அடியே வாடி அம்மா.
ஓ ஏமா உங்க அப்பா யாரு?
என் தந்தையார் யாரு? என்னுடைய தந்தையாரோ விதிசூரன்.
ஆ விதிசூரன்.
ஆமா, பேச்செல்லாம் அக்ஷயா. உங்க பேரு நேகா. இன்னொரு பாப்பா காசு கொடுத்தீங்களே, என்ன தங்கம்? அதாவது மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய அருமை குழந்தை செல்வம் அனாமிகா பாப்பா அவர்களும், அக்ஷயா பாப்பா அவர்களும், நேகா அருமை குழந்தை செல்வம் மழலை செல்வம் அவர்களும் எனக்காக அவரவர் சொத்தில் இருந்து 10 ரூபாய், 20 ரூபாய், 200 ரூபாய் என்று வாரி வாரி வழங்கியிருக்கிறார்கள்.
ஆ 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 சரி.
அதாவது அங்கு தேசாதி அதிபதியாகிய கொடை வள்ளல் கர்ணமகா ராஜனை போல கொடுப்பதற்கென்றே பிறந்தவர்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அப்படி கொடுத்து கொடுத்து சிவந்த கரங்கள்.
கோடி கோடியா கொட்டி கிடந்தாலும் கொடுக்கறதுன்னு ஒரு மனசு வேணும்.
ஆமா, கொடுக்க வேண்டும் என்ற மனமுடையவர்கள் குணத்தினால் உயர்ந்தவர்களா.
ஆ உயர்ந்தவர்கள்.
அப்படி குணத்திலே உயர்ந்த அருமை குழந்தை செல்வங்கள் அனைவற்ற பேர்களுமே எனக்காக வாரி வழங்கியிருக்கிறார்கள்.
ஆ ஆ ஆ ஆ சரி.
அவரது குடும்பமானது எந்த ஒரு குறையும் இல்லாமல் அந்த குழந்தைகள் படிக்கின்ற கல்வியும் அவர் பெற்றோர்கள் செய்கின்ற தொழிலும் இப்பேற்பட்ட புண்ணிய சபை கூத்தாடிங்க கையில கொடுத்து வாத்தணும்.
ஆ ஆ ஆமா. ஆ ஆ ஆ ஆ சரி.
கூத்தாடிங்க வாக்கு கோவிந்தன் எம்பெருமான் வாக்கு, ஆட்டக்காரர் வாக்கு ஆண்டவனுடைய வாக்கு.
ஆ ஆண்டவன் வாக்கு.
இந்த புனிதமான சபையில ஒரு 10 பேருடைய ஒரு வரம் கொடுத்தாலும் அந்த வரம் பலிக்கும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அது போல ஒரு 10 பேர் இருக்கக்கூடிய சபையில ஒரு சாபம் கொடுத்தாலும் பலிக்கும்.
ஆ பலிக்கும்.
இது ஆடும் சபை பாடும் சபை.
ஆ சபை.
தெய்வீகமான சபையில அவருடைய பெயர் விளங்க வேண்டும் என்பதற்காக அன்பளிப்பு செய்த அனைத்து நல்ல உள்ளங்களும் எந்த ஒரு குறையும் இல்லாமல் வாழ வேண்டும்.
ஆ ஆ ஆ ஆ வணக்கம்.
சமர்ப்பணம். என்னுடைய தந்தையார் யாரு?
யாரு?
என்னுடைய தந்தையாரோ விதிசூரன்.
ஆ சரி.
அதாவது அருமையான குழந்தை செல்வம் நேசித்தா பாப்பா அவர்கள்.
ஆ ஆ நேத்து தானா?
ஏய், நேத்து இல்ல, இன்னைக்கு நேசித்தா.
ஆஹா, நேசித்தாவா?
ஆமா, இன்னைக்கு காலகட்டம் எப்படி வளர்ந்துகிட்டு இருக்குது.
ஆ
கருப்பாய் மூக்காயினா பேர் வைப்பாங்க.
சொன்னது நேத்து தானே.
ஏய், நேசித்தா அருமையான குழந்தை செல்வம் அவருடைய சொத்தில் இருந்து எனக்காக வாரி வழங்கியிருக்கிறார்கள்.
நேசித்தா ஆ ஆ ஆ சரி.
அந்த குழந்தைக்கு எந்த ஒரு குறையும் இல்லாமல், அதாவது ஏற்போன பக்கமெல்லாம் போர் போல் விளைந்து எந்த ஒரு குறையும் இல்லாமல் சீரும் சிறப்புமாக செல்வாக்குடன் வளர வேண்டும்.
ஆ ஆ சரி. ஆ வளர வேண்டும்.
வணக்கம்.
வணக்கம்.
இருந்தாலும் என்னுடைய தந்தையார் விதிசூரன், என்னுடைய தாயாரோ மதனவள்ளி.
ஆஹா
என்னுடைய வளர்ப்பு தாயார் இந்த உலகமெல்லாம் அருள்பாலிக்கக்கூடிய அம்மன் பராசக்தி பத்ரகாளி.
ஆ ஆ ஆ ஓ, பத்திரகாளியா?
ஆமா,
ஆஹா.
அதாவது அருமை குழந்தை செல்வம் நேகா பாப்பா அவர்கள் எனக்காக 10 ரூபாய் வாரி வழங்கியிருக்கிறார்கள்.
ஆ ஆ நேகா. சரி. ஆ சரி.
எந்த ஒரு குறையும் இல்லாமல் எந்த முகம் போனாலும் தங்க முகமாக இருந்து எல்லாம் அல்ல அந்த எம்பெருமான் ஸ்ரீ வெங்கடாஜலபதி திருப்பதி ஏழுமலையான் அவருடைய அருள் பெற்று எந்த ஒரு குறையும் இல்லாமல் வாழ வேண்டும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ வணக்கம்
வணக்கம். அம்மா.
ஆ ஆ
அப்படி இருந்த போதிலும் என்னுடைய வளர்ப்பு தாயார் பத்ரகாளி.
யாரு? அம்மாவா?
ஆமா.
வளர்ப்பு தாய் பத்திரகாளி.
ஆமா.
ஆ
நான் பிறந்தது ஒரு பக்கம், அதாவது என்னை பெற்றெடுத்த தாயார் ஒரு பக்கம், என்னை நான் வளர்ந்த வாலிபமானது ஒரு பக்கம்.
ஆஹா. அப்படியா?
ஆமா.
இப்ப நீ இருக்கிறது எங்க?
இப்ப நான் எங்க இருக்கிறேன்?
ஆ
என்னுடைய தாயாகிய வளர்ப்பு தாயார் பத்திரகாளி இடத்துல நான் வளர்ந்து வருகிறேன்.
ஆ ஆ ஆ அப்படியா?
ஆமா.
ஆ என்ன வேலை?
எனக்கு அனுதினமும் என்ன வேலை? என்னுடைய தாயாகிய பத்திரகாளிக்கு பாத பூஜை செய்யணும்.
ஆ சரி.
எப்படி பாத பூஜை செய்யணும்?
எப்படி? ஆ
அதனால கொஞ்சம் அமைதி. என்னுடைய தாயாகிய பத்திரகாளிக்கு பாத பூஜை செய்யணும்.
ஆ சரி.
அதற்காக எங்க செல்லணும்?
ஆ ஆ ஆ ஆ ஆ
நந்தவனம் சென்று நறு மலர்கள் எடுத்து, புங்கவனம் சென்று புது மலர்கள் எடுத்து அன்னையுடைய பாதத்திற்கு அடிப்பணிய வேண்டும்.
ஆ சரி.
அதனால நந்தவனத்திற்கு போகணும்.
ஆஹா.
எங்க போகணும்?
நந்தவனம் வந்தவழிக்கு, நந்தவனத்துக்கு.
போலாமா?
ஆ சரி. அப்புறம் அப்பா ஆ வாங்கிக்க.
அதை பேர் சாமி. அதாவது அருமையான குழந்தை செல்வம் பிரகையா பாப்பா அவர்கள் எனக்காக 10 ரூபாய் வாரி வழங்கியிருக்கிறார்கள்.
ஆ ஆ ஆ ஆ சரி.
ஆமா.
ஆ ஆ சரி.
ஆண் போன பக்கம் அரசு பட்டம் ஆண்டு, பெண் போன பக்கம் பெத்து பெருகி, பட்டி பெருகி பால் பானை பொங்கி, குட்டி பெருகி குடம்பால் கறந்து, இந்த உலகத்துல எத்தனையோ செல்வங்கள் இருந்தாலும் ஒரு மனிதனுக்கு நோய் இல்லாத வாழ்வுதான் சிறந்த வாழ்வு.
ஆ ஆ ஆ ஆ ஆ குறைவில்லாத செல்வம்.
ஆமா.
ஆ
அப்படி நோய் இல்லாத அந்த ஆண்டவன் வாழ்வை கொடுத்து சிறப்பாக வாழ கடவுது ராமார்ப்பணம்.
ஆ வணக்கம்.
என்னுடைய நான் காளிகாதேவிக்கு என்னுடைய தாயாருக்கு பாத பூஜை செய்ய மலரெடுக்க செல்வதாக இருந்தாலும் என்னை பெற்றெடுத்த தந்தையார் என்னை பெற்ற நாள் முதலாக இன்று நாள் முதல் என்னை பார்க்கவே வரவில்லை.
ஆ ஆ ஆ ஆ ஆ சரி. ஆஹா.
அதனால ஆமா, என்னுடைய தந்தையாரை பார்த்து அவருடைய பாதத்தை பணிந்துவிட்டு பிறகு நான் நந்தவனம் போக வேண்டும்.
யாருங்க அப்பா? ஆ ஆ அப்புறம் தான் பூ பறிக்க போகணும். கிளம்பு.
போலாமா?
ஆ அப்பா கிட்ட போறியா?
எப்படி யார் இது?
என்னுடைய தோழி பெண்.
ஓ அப்படியா? உனக்கு துணையாக வேலை கொடுத்து அனுப்பு.
ஆமா.
உள்ள ரெண்டு பேரும் ரெடி.
வா இங்கே.
யா.
உள்ளே இருக்கிற பாத்திரம் எல்லாம் கழுவு சொன்னல, போய் கழுவு.
ஆமா. அப்படியா?
ஆமா.
போய் கழுவிட்டா
அது மட்டும் இல்ல, உனக்கு இன்னொரு வேலை இருக்குது.
என்ன?
பாத்திரம் விளக்கிவிட்டு எங்க தந்தையாருடைய துணிமணிகளை துவைக்க வேண்டும்.
ஆ அவர்தா?
ஆமா.
அவர் எங்க இருக்குது?
என்னது?
அவர் சொன்னியா?
ஏய், அவர்கிட்ட தான் இருக்கும். அவர் துணிமணிங்க.
துணியா?
ஆமா.
சரி, வரட்டுமா?
போய் துவ போ. போ. அப்பா தந்தையே,
என்ன பாட்டு
என் தந்தையே சரணமப்பா.
வாழ்க வாழ்க மகளே.
அப்பா உன் திருவடி பாதம்
ஓஹோ
அப்பா உன் பாதமே அப்பா நான் பணிந்தேன். அப்பா ஒரு மல்லிகை அப்பா மலரெடுத்த
மகளே வினோதவல்லி.
அப்பா உந்தன் அப்பா பாதம் பாதம் சாரி
ஏய்,
அப்பா நான் போற்றி செய்தேன்.
ஆகட்டும்
அப்பா பாதார விந்தம் மலர். அப்பா
மகளே வினோதவல்லி.
தந்தையாருடைய வருகை அறிந்து மகளான வினோதவல்லி தாயிற் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை, தாயே தெய்வம், தந்தையே கடவுள்.
ம்
அப்படி என்று தங்களுடைய திவ்ய போர் பாதத்திற்கு மகளான வினோதவல்லி பணிகின்றேன். அப்பா வணக்கம்.
வாழ்ந்திருப்பாய் வாழ்ந்திருப்பாய் நீடு காலம். எப்படியா புள்ள?
அப்பா அப்பா, பிறந்த நாள் முதலாக மகள் ஒருவள் இருக்கிறாள் என்பதை மறந்து இது நாள் வரைக்கும் என்னை காணாமல் எங்கே சென்றீர்கள்?
மகளே, என் தாய் காளிகாதேவி இருக்கும் பொழுது உனக்கு ஒரு குறையும் வராது என்ற நம்பிக்கையில் நான் இருந்து விட்டேன்.
அதனால பெற்ற உடனே பிறந்த நாளிலே
அதனால காளிகாதேவியிடத்திலே ஒப்படைத்து விட்டு இந்த முல்லை வனத்திலே நான் என் எதிரிகள் வருவார்கள் என்று பார்த்துக் கொண்டிருந்தேன். என் எதிரிகளை நினைத்துக் கொண்டு, என் எதிரி அந்த பாண்டவர்கள் நினைத்துக் கொண்டு உன்னுடைய நீ இருப்பதையே நான் மறந்துட்டேன்.
ஓஹோ, அதனால இருந்தாலும் இந்த மகளை தேடி வந்திருக்கின்றீர்களே, என்னப்பா காரணம்?
இதோ எதற்காக வந்திருக்கிறேன்? அனைதினம் தவறாமல் படிக்கு என் தாயின் காளிகாதேவி பூஜைக்கு மலர் எடுத்து வருவது வழக்கம்.
உண்மைதான்.
அதனால இன்று நீ மலர் எடுக்க கிளம்பி விட்டையா இல்லை போயிட்டியா இல்லையான்னு பார்க்க தான் நான் வந்தேன்.
அதனால அதாவது நந்தவனம் சென்று நறுமலர் எடுத்து, புங்கவனம் சென்று புதுமலர் எடுத்து அந்த தாயாகிய காளிகாதேவியுடைய பாதத்தை பணிவதற்காக நான் ஆயத்தமாகி கொண்டிருக்கிறேன்.
எடுத்து ஆமா, அப்படியா?
ஆமா.
என் மகள் அல்லவா, என்னை போலதான் இருக்கும். தாயை யார் அப்படி சொல்லு.
ஓ அம்மா வினோத, ஐயோ
வினோதவல்லிய ஒரு குமுதவல்லி கூப்பிடுது. போதும், 800 ரூபா கம்மி பண்ணிடுவோம் அப்புறம். ஆமா. ஏன்னா ஏய் வாடா,
ஏங்க ஏங்க ஏங்க
ஏன்னா என் வேட்டியை கட்டிட்டு அடிமாட்டு நினைக்கிறியா?
இல்லைங்க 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 இல்லை, புது வீட்டு
செக்கா புழிஞ்சு விட்டுருவேன். எப்படி?
எப்படி?
ஒன்றும் இல்லை போ.
அப்புறம் என்ன வெங்காயத்தை கூப்பிட்டா?
அது மட்டும் இல்லாமல் மதிப்பிற்கு மரியாதைக்கு உரிய ரம்யா அக்கா அவர்கள்
யார் அந்த அக்காவா? அந்த அக்காவுக்கும் எனக்கு ஒரு பொருத்தம் இருக்குது.
என்ன பொருத்தம்?
எங்க ரெண்டு பேர்த்து தலையும் ஒரே மாதிரியே இருக்குது.
அடு அப்பா,
அப்படியே தீ பத்த வச்சுட்டா எல்லாம்
எப்படி?
அருமை. அப்படி ரம்யா அக்கா அவருடைய பெயர் வழிக்காக எனக்காக 10 ரூபாய் அன்பளிப்பு, எந்த ஒரு குறையும் இல்லாமல் பாலாறு செல்வங்களாக 16 செல்வங்களையும் பெற்று சகல சௌபாக்கியமாக வாழ வேண்டும்.
ஆமா. பெற்று வாழ வேண்டும்.
சமர்ப்பணம்.
நன்றி, வணக்கம். நாம் அப்புறமா தலை ஜீவிக்கலாம்.
அப்பா, அப்படி இருந்த போதிலும் நான் மலரடிக்க நந்தவனம் போகிறேன்.
சீக்கிரம் சென்று வரணும், பத்திரமாக இருக்க வேண்டும்.
ஆமா,
இந்த போல கைவர்கள் இருப்பார்கள், அவரையெல்லாம் அடித்து உதைத்து விட்டு பத்திரமாக சென்று வா.
அப்படியா? ஆகட்டும் அப்பா.
வெற்றி உனது, நறுக்கி விடுவேன்.
யாரங்கே? வாடாங்கே, வாடா சீக்கிரம்.
வந்துட்டீங்க.
வேகமாக சென்று 100 மில்லி தேங்காய் எண்ணெய் கொடுத்துருக்காங்க.
ஆ
எடுத்து வந்து அந்த அக்காட்ட கூட தலைக்கு தேய்க்கட்டும்.
ஏன் உன் மண்டை மாதிரியா இருக்குது.
ஆமாம், என் தங்கச்சி சொன்ன உடனே முக்காடு போட்டுக்கிச்சு.
ஏ தங்கச்சி இன்னொருத்த பேக்க.
ஏய் ஏய், இப்பொழுது என்ன வேலை?
ஓ, என்ன வேலை?
இதோ
குளிர் அதிகமா இருக்கு, இப்போ ஒரு குவார்டர் அடிக்கணுங்க. அது வேண்டாம், அது நம்ம டிபார்ட்மெண்ட் இல்ல.
இதோ என் மகளாகப்பட்ட வினோதவல்லி நந்தவனத்திற்கு சென்று மலருக்கு போக வேளையில் அதே சமயத்தில் குணத்தால் சிறந்த குணசீலன் சபை தற்பார்.
ஓய் சரி. ஆ ஆ ஆ, அது சொல்றதுக்காகத்தான் நான் வந்தேன்.
அரங்கே
வடிவேல் குமரா,
ஏய்
நீ மனதில் நினைத்து வரங்களை தருவாய். பக்கமையில் ஏறும் வீரனே. அரங்கே வடிவேல் குமரா, பலகனை காரும் நேயனே. பத்த சரதி நரணா.
வாழ்த்துக்கள்.
என்னது? கொன்று விடுவேன்.
குழுக்கள் செத்து விடுவேன்.
சபைக்கு தாழ்மையான வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
நாட்டுக்கு நாடு மகா நாடு, உள்ளூர் கிராமம்.
ஆமா,
என்ன ஊரு?
என்ன ஊரு?
என்ன ஊரு?
ஊர் பேர் தெரியாம இருக்கு.
என்ன ஊரு?
இது எந்த ஊர்ரா?
ஏய், அங்கெல்லாம் கேட்க கூடாது.
அப்புறம் என்ன மயிருக்கு பேச மாட்டா?
ஏய், என்ன ஊரு?
ஓ ஓ, இது இந்தியால எல்லாமே எல்லாமே நம்ம ஊர்.
ஊரு பேரே தெரியல, எதுக்கு வேஷம் போட்டு வந்த?
நடையன் சின்னம்மாள், சடையன் சின்னம்மாள்,
சஜிதா. சஜிதா 20 ரூபா. நாட்டுக்கு நாடு மகா நாடு.
ஆமா
இன்னும் ஆந்திராமட்டிலே வாழ்ந்து புகழ் பெற்ற அருமையான தங்கங்கள், மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய கவுண்டன்மார்கள், எஜமான்கள் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து இன்னும் ஆந்திராமட்டி ஊர் பொதுமக்களுடைய சார்பாக ஓரிரவு நாடகமான அரங்கேற்றம்.
ஆமாங்க, ஆமா, ஆமா, சேர்ந்து, ஆமா ஆமாங்க.
எதற்காக, எதை முன்னிட்டு, எதுக்குடா கூத்து?
எதற்காக? கும்பாபிஷேகம் முடிஞ்சு மண்டல பூஜைங்க நடந்துகிட்டு இருக்குது.
என்னது?
கும்பாபிஷேகம் முடிஞ்சு மண்டல பூஜை, கும்பாபிஷேகம் முடிஞ்சு மண்டல பூஜை.
சத்தமா சொல்லு. ஏய், இன்னும் சத்தமா சொல்லு.
ஆமாங்க, கும்பாபிஷேகம் முடிஞ்சு மெண்டல், கும்பாபிஷேகம் முடிஞ்சு மெண்டல பூஜை நடந்துட்டு இருக்குதுங்க.
என்னடா வாய்? ஏய், சத்தமா சொல்லு. மெண்டல் பூஜை.
மண்டல பூஜைங்க, மண்டல பூஜைங்க.
எங்கடா மெண்டல் பூஜை நடக்குது? மண்டல பூஜை.
ஆமா
என்ன? அருள்மிகு ஸ்ரீ மகா கணபதி, ஸ்ரீ மாரியம்மன், ஸ்ரீ பொன் காளியம்மன், ஸ்ரீ நவகிரகம், ஸ்ரீ கன்னிமார்கள், அது மட்டுமல்லாமல் கருப்பண்ண சுவாமி,
ஆமா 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 ஆமாங்க, கருப்பண்ண சுவாமி.
கருப்பண்ண சுவாமியுடைய அஷ்டபந்தன நூதன கும்பாபிஷேக விழாவை முடித்து மண்டல பூஜையானது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
ஆமா, உண்மைங்க.
அப்படி ஒரு நாடகத்தை அரங்கேற்றம் செய்துள்ளார்கள்.
ஆமா,
நாடகத்தை வைத்த நல்ல உள்ளங்களும் நாடகத்தை காண வந்த ரசிக உள்ளங்களும் திருச்செங்கோடு அர்ஜுனார் சூரிய கிருபையினாலே அவரது குடும்பத்திற்கு வந்த கண்டாதி கண்டங்கள் அனைத்துமே அண்ணல் அண்டாமல் விடுக்கி வழங்க வேண்டும் என்று எங்களது எளிமேடு பொன்னுசாமி வாத்தியார் கலைக்குழுவின் சார்பாக வேண்டிக் கொள்கிறோம்.
ஆமாங்க, சரி, சார்பாக
அனைவருக்கும் மீண்டும் ஒரு வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
பேர் மதிப்பிற்கு மரியாதைக்கு உரிய வெளியே வந்த உடனே அருமை குழந்தை செல்வம் சஜிதா அவர்கள்.
சஜிதா.
யாரு?
சஜிதா.
சஜிதா அவர் சொத்துல இருந்து நமக்காக 20 ரூபாய் அன்போடு வாரி வாரி வழங்கியுள்ளார்கள்.
ஆமா, நடையன்.
இன்னொரு பேர் என்ன?
இன்னொரு ஆயா ஆயா
வாடாங்க. ஏய், ஓட்ட தாண்டி போன சொல்றேன், காசு வாங்கணும் இல்ல.
ஆயா, என்ன பேர் ஆயா? இன்னொரு பேர் என்ன?
ஏய்
காசு வாங்கி இவங்க பேர் மட்டும் நான் சொல்லணும்.
ஏய், என்னது பேர் கேட்டு சொல்ற?
எதுங்க? அதாங்க ஆயா பேர் என்ன ஆயா? சடையன். இன்னொரு பேரு சின்னம்மாள்.
சின்னம்மாளா சிந்தம்மாளா?
சடையன், சடையன் சின்னம்மா.
சின்னம்மாள். மரியாதைக்கும் உரிய இன்னும் அருமை தாய் தந்தையாகிய சடையன் அவர்களும் இன்னும் சின்னம்மாள் அவர்களும் நம்மை பெற்றெடுத்த தாய் போல மண்ணுக்கு லட்சுமி பொண்ணுக்கு லட்சுமி மாங்கனியிலே பிறந்த மகாலட்சுமி போல சின்னம்மாள் தாய் அவர்களும் ஐயாவாகப்பட்ட சடையன் அவர்களும் அவர் சொத்திலே நமக்காக 10 ரூபாய் அன்போடு வாரி வாரி வழங்கியுள்ளார்கள்.
ஆ ஆ ஆ ஆ ஆமாங்க. ஆமா ஆமாங்க. ஆ ஆ உண்மைதான்.
வாரி வழங்கி அவரது நல்ல உள்ளங்களது குடும்பமானது சமயப்படுத்து மாறிமுடிய கிருபையினாலே பாராடு சொல்லுமாக நீரோடி காலம் வாழ வேண்டும்.
ஆ ஆ ஆ ராமோதயம்.
இவர்களுக்கு நன்றி, வணக்கம்.
ஆ
இருந்தாலும் இன்று வைத்திருக்கக்கூடிய நாடகமானது என்ன?
அருமையான நாடகங்க.
என்ன நாடகம்?
ஆ பத்திர மார்கண்டேயன்.
என்ன நாடகம்? சாமி கம்முன்று.
சத்தம் என்ன நாடகம்?
டேய்
பாரு, என்னமோ கோமாள் என்ன சொல்றான் பாரு. என்னது பத்திரமா இருக்கு என்ன?
பத்திர மார்கண்டேயன். ஆ பத்திர
இப்பதான் பத்தரையாவதா?
இப்போ மணி 10:30யா?
இல்லையா? அது வேண்டான்னாச்சுங்க.
மணி 2, 2:30 எங்கடா பத்திரமா இருக்கு?
அது வேண்டான்னாச்சு. இன்னைக்கு சந்தல முக்கி,
எந்த சந்தில?
சந்தல முக்கி 2.
ஆமா, 2க்கு வந்தா சந்தில் போய் முக்கிறதா?
அதாங்க.
ஏய், சந்திரமுகி டூடாது, முதல்ல மண்டை மேல அடிச்சு போடுவேன்.
ஓ அதாங்க. அதெல்லாம் இல்லையா?
இன்று வைத்திருக்கக்கூடிய நாடகமோ மகாபாரதத்திலே ஒரு பிரிவாக விளங்கி வரக்கூடிய காளி மாரி சண்டை.
சரி. ஆ காளி மாரி சண்டை.
ஆமா, காளி மாறி யார் யாரு?
ஆ யார் யார்?
காளியாய் வந்து ஊருக்கு வெளியே இருக்குது.
ஆமா.
ஆனால் மாரியம்மன் வந்து ஊருக்கு நடுவில் இருக்குது.
ஆ ஆமா.
எதற்காக மாரியம்மன் கோவிலானது அதாவது கிழக்கு புறமும் காளியம்மன் கோவில் எதுக்கு வடக்கு புறமா இருக்குது?
ஆ ஆ ஆ
இதெல்லாம் இருக்கா தெரிஞ்சிருக்குமா? ஒரு சில பெரியவர்களுக்கு எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும்.
தெரிஞ்சிருக்கும் ஒரு சிலருக்கு. ஆமாங்க.
கவனமா இருங்க, எல்லாத்துக்குமே வந்து ஒரு சில பெரியவர்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
ஆ தெரிஞ்சிருக்கும்.
ஆனால் தெரியாதவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்பதற்காக தான் இந்த நாடகத்தை அரங்கேற்றமாறு செய்துள்ளார்கள்.
ஆமாங்க. ஆ ஆமா.
காளியம்மன் அதாவது ஏன் கோபக்குரியோடு இருக்குது, மாரியம்மனுக்கு எதற்காக மாவிளக்கு எடுக்கிறோம்?
ஆ ஆமா. ஆ எதுக்கு?
மாவிளக்கு எதுக்கு எடுக்கிறது, என்ன காரணம் என்பது இந்த நாடகத்தினுடைய இறுதியிலே விளக்கமாக புரியும்.
என்ன காரணம்? ஆ ஆ ஆமாங்க.
ஒழுக்கமாக கேட்கணும்.
ஆ ஆகட்டுங்க. ஆ ஆ நீங்க யாரு?
இந்த காளிமார நாடகத்திலே நான் வந்திருக்கிறேன். நான் யார்? என்னுடைய பெயர் என்ன?
ஏது?
என்னுடைய நாடு என்ன?
ஏது?
அந்த குணாதி குருகுலமாம் குணசீலனுக்கே, குணசீலனுக்கே, குணசீலனுக்கே.
ஏ கோமாளிக்கே,
ஏ மூடெல்லாம் நல்லா இருக்கும்டா டேய்.
உன் வாயில நான் பேண்டு வைக்க
என்ன பெயிண்ட்
பேண்டு வைக்கிறேன்.
ஏன்டா கொடுக்க மாட்டேன் தொரு போடுறாங்க.
அத்தானே
காலையில ராஜா கொடுப்பாரு.
என்ன அது தொண்டை வரைக்குமா?
ஏய் வேணாம்.
டேய், ராஜா பேர் சொன்னா ஜே போடுறேன், என் பேரை சொன்னா டொர்ரிங்கிற.
ஆ ஆமா அப்படிதான்.
ஏன் அப்படிதானே?
ஏண்டா கண்ணு, மகாராஜாவுக்கு ஜெய போட்டோம்னா விடிஞ்சோடனே சம்பளம் வாங்கி தருவாரு, காலையில டீ வாங்கி தருவாரு, போண்டா கச்சாயம் எல்லாம் வாங்கி தருவாரு, மத்தியானம் நஷ்டா வாங்கி கொடுப்பாரு, நாஸ்டா வாங்கி கொடுப்பாரு, துணிமணியை போட்டுக்கிறதுக்கு துணிமணியை எல்லாமே சகாயம் பண்ணுவாரு.
ஓ ஆ சரி. ஆஹா, நஷ்டாவா? சரி. ஆ,
ஏண்டா உனக்கு நான் ஜெய போட்டேன்னா ஒரு துண்டு பீடிக்காவும் மாட்டேன் தாயல் மேல.
நீ வேணா எனக்கு சேப்பாடு, என் துணி உனக்கு கொடுத்துட்றேன்.
ஏய்
என் துணிங்க, என் துணி எல்லாம் இருக்குதுங்க.
என்ன டேய் உங்க வீடு எங்கடா இருக்குது?
ஓய், இங்கதான் இருக்குது கோயில் பக்கத்துல.
ஏய் ராஜாதி ராஜன், ராஜ மார்த்தாண்டன், ராஜ குல இது மார்கண்டன், ராஜ மார்த்தாண்டன், ராஜ குலத்திலக
ஓ, ராஜாதிராஜன், ராஜா மாறுகண்டன், ராஜா மாறுகண்டன், ராஜா மார்த்தாண்டன், ராஜா குளத்துல. ஏன் வீட்டுல இடம் இல்லையா?
குலத்தையா ராஜ குலதிலக ராஜ கிராதிபதி.
குளத்துல என்ன பண்றீங்க? ராஜா குளத்தலக, ராஜா திருட்டு, ராஜ கிரிகிராதிபதி, ராஜ கிரிகிராதிபதி,
எப்படி
எடுத்தாதான் வேலைக்கு ஆகும்.
ராஜ கிரிகிராதிபதி.
கோல் எடுத்தா இதை எடுத்தா
குரங்காடும் கோமாளி ஆடுவான்.
ராஜ கிராதிபதி, ராஜஸ்ரீ ஸ்ரீ.
ராஜ கிரிகிராதிபதி.
ஏன்டா சிரிக்கிற?
சொல்லுங்க.
ராஜஸ்ரீ ஸ்ரீ ஸ்ரீ ஸ்ரீ.
நீங்க தானே சிரி சிரி நீங்க.
ஓ, உன்னை சிரிக்க சொன்ன நினைச்சிட்டியா? அப்படி இல்ல. ஸ்ரீ என்றால் ஒரு பட்டம், ஒரு மரியாதைக்குரிய சொல்.
பட்டம். ஓஹோ,
ராஜஸ்ரீ ரகுநாத தொண்டைமானாகிய
ராஜஸ்ரீ ரகுநாதம் தொண்டைமான்.
தொண்டைமான். பாண்டவர்கள் 5 பேர்.
சரி.
சாஸ்திர கோடி பாண்டவர்கள்.
சாஸ்திர கோடி பாண்டவர்கள் 5 பேர்.
சாஸ்திர கூடையா?
சாஸ்திர கோடிங்க, சாஸ்திர கோடி
பாண்டவர்கள் 5 பேர்.
5 பேர்.
யார் யார்?
யார் யார்?
தர்மத்திலே சிறந்த தருமன், 14,000 கஜேந்திர பலம் படைத்த மதகரி பீமசேனன்.
சரி. வரகரி,
உங்களோட வரகரி போட்டு அழுத்து அப்படி மதகரிய பீமசேனன்.
மதகரிய பீமன். சரிங்க. பீமசேனன். ஆ ஆ சரி.
11 பெயர், 12 அழகு, 32 லட்சணங்கள் பொருந்திய ஆனால் அழகு மன்னன் அர்ஜுன மன்னன்.
ஓஹோ, அர்ஜுன மன்னன்.
ஆமாம்.
சரி சரி.
நாக கொடி படைத்த நகுலன், சாஸ்திரத்திலே சிறந்த சகாதேவன்.
ஓஹோ, ஆ
இப்படி சொல்லக்கூடிய சாஸ்திர கோடி பாண்டவர்கள் சரியாக 5 பேர்.
5 பேருங்க.
அந்த 5 பேரும் எனக்கு பாட்டன்மார்கள்.
ஆ ஓ, 5 தாத்தா. ஓஹோ, அப்போ உங்க ஆத்தா
என்னங்க அத்தா?
இல்லைங்க, அவங்க எல்லாம் தாத்தான்ட்டீங்க. உங்களுக்கு அம்மா அப்பா
ஆமா, காசு யாரு குத்துனாங்க? ஏண்டா
இல்லைங்க, அது கொஞ்சம் தூரமா இருந்ததா அது அந்த பாவாடை.
எது இங்க வா.
ஆ
சிவன் சொத்து குலநாசம்.
சரி. சிவன் சொத்து குலநாத்தமா?
சிவன் சொத்து குலநாசம், இவன் சொத்து இந்த கோமாளி நாசமா போயிடும்.
சொத்து குலநாசம். ஆ வேண்டாங்க, ஏற்கனவே நாசமா போயிட்டேன்.
வேற நம்ம பேர் என்ன?
பிரதட்சணா. பிரதட்சணா. பிரதட்சணா.
பிரதட்சணா.
ஆமா.
அருமை குழந்தை செல்வன் பிரதட்சணா அவர்கள் அவர் சொத்துல நமக்காக 10 ரூபாய் அன்போடு வாரி வாரி வழங்கியுள்ளார்கள்.
ஆமாங்க.
நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம்னு சொல்லுவாங்க.
உண்மைதான்.
எத்தனை காசு பணம் கோடி கோடியா கொட்டி கிடந்தாலும் மனிதனுக்கு வந்து உடம்புல நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம்.
உண்மைங்க.
நோய் இல்லாம இருக்கணும்.
ஆமா.
அதுதான் ஒரு குறைவே இல்லாத செல்வம்.
உண்மைங்க.
லட்ச லட்சமா வச்சிருந்து என்ன பண்றது?
என்ன புண்ணியா கூத்தாடிட்டு இருக்கிறோம்.
அதுதானே கோடி கோடியா பீரோல பூட்டி வச்சு என்ன எதுக்காவது?
ஒண்ணுத்துக்கும் இல்லைங்க.
நமக்காக 10 ரூபாய் வாரி வழங்கிய அந்த அன்பு குழந்தையானது அவர் படிக்கக்கூடிய படிப்பு மென்மேலும் உயர்ந்து வாழ்விலே நல்ல ஒரு அரசு வேலை வாய்ப்பானது வாங்கி எந்த ஒரு குறையுமே இல்லாமல் படிக்கு வாழ வேண்டும் என்று நமது உள்ளூர் மாரியம்மனை வேண்டிக் கொள்வோம்.
ஆமா. வாங்கி ஆமா.
அவரது குடும்பத்தாருக்கு நன்றி, வணக்கம்.
நன்றி வணக்கம். நன்றி வணக்கம்.
பாண்டவர்கள் 5 பேர் பாட்டன்மார்களாக இருந்தாலும் எனக்கு ஒரே ஒரு பாட்டி.
சரி, ஒரு பாட்டி.
ஆமா.
ஓஹோ, யாருங்க?
பத்தினி ரகுபதா பாஞ்சாலி.
பத்தினி ரகுபதா பாஞ்சாலி.
பாஞ்சாலி என்று சொல்லக்கூடிய ஒரே ஒரு பாட்டி இருந்தாலும் என்ன சந்தேகம்?
சரி, ஆஹா. எனக்கு ஒரு சந்தேகங்க. பாட்டி ஒண்ணு இருக்குது, தாத்தா 5 பேருன்னு சொன்னீங்களே, 5 பேத்துல சொந்த தாத்தா யார்?
ம் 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 இருவருக்கு மூத்தோன், இருவருக்கு இளையோன்.
ஆஹா. சரி.
பங்குனி மாதம் 15ஆம் தேதியிலே புதன்கிழமை அன்று பங்குனி உத்தரத்திலே பௌர்ணமி தூத்தி சித்தாதி திதியிலே வந்தவர்.
ஆஹா. சரி. ஆ. பங்குனி உத்தரம். ஆஹா. ஆஹா.
என்னது எது சொல்ற?
நீங்க சொல்லுங்க. ஓ.
ஏய், பங்குனி மாதம் 15ஆம் தேதி புதன்கிழமை அன்று பங்குனி உத்தரத்திலே.
பங்குனி உத்தரத்துல, பங்குனி மொத்தத்திலே, பங்குனி உத்தரங்க, பங்குனி உத்தரங்க,
என்னடா ஊன்றுகிற பங்குனி மூத்திரமா தொப்பி கல்லு பேர் ஜாக்கிரதை.
பங்குனி உத்தரத்திலே, பங்குனி உத்தரத்திலே தூக்கி வித்தா திதி, தூக்கி வித்தா
பங்குனி உத்தரத்திலே தூத்தி சித்தாதி திதியிலே பிறந்தவர். தூத்தி சித்தாதி திதி.
வராதுங்க.